காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இங்கே அஸ்ஸாமிலிருந்து குஜராத் வரை நீண்டு நெடிந்திருக்கிற இந்த அகண்ட பாரதம் இருக்கிறதே, இதை பராசக்தியின் வடிவமாக பார்த்தவர்கள் தான் நமது முன்னோர்கள், ஆன்மீக மகான்கள், ஐயா ராமகோபாலன் போன்ற மகத்தான துறவிகள். இவங்கெல்லாம் இது ஒரு பராசக்தியின் வடிவமாகத்தான் பார்த்திருக்கிறாங்க. சக்தி தேவி அவரது உடல் பிண்டமாக பல இடங்கள்ல போய் ஐம்பத்தி நான்கு இடங்கள்ல சக்தி ஸ்தலமாக மாறி இருக்கிறது. ஜோதிர்லிங்கங்கள் பனிரெண்டு இடங்கள்ல இருக்கிறது. திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இதெல்லாம் ஏதோ கற்பனை இல்லை. நம் வாழ்க்கை காலத்துல நாம் வாழ்ந்து பார்த்திருக்கிற உண்மை, முழு உண்மை இதெல்லாம் நாம் பார்க்கணும். இந்த நாடு இணை இயல்பாகவே ஒன்று. நீங்க கிராமத்து பக்கம்லாம் போனீங்கன்னா இப்பயும் கூட அந்த கோடாங்கிலாம் அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்க குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு விழா நடத்தணும்னு சொன்னா கூட நாங்களா நடத்திடக்கூடாது. ஒரு குறி கேட்கணும். நாங்கள் கோடாங்கிட்ட போய் கடவுள் உத்தரவு கொடுக்குறாருன்னு அர்த்தம். கடவுள்கிட்ட கேட்டு கடவுள் அனுமதிச்சாதான் அதை செய்ய முடியும். அந்த மாதிரி கோடாங்கெல்லாம் அடிச்சு பார்ப்பாங்க. பல பல விஷயங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அத்தனை கோடாங்கி அடிக்கிறவனு சொல்ற வார்த்தை, உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கங்கை இருக்குமா, கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் சிறு வயதுல கேட்கிறப்ப என்ன கங்கை இருக்கு, கங்கை உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னு தான் ஜாகிரபி வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். என் வீட்டுக்கு பக்கத்துல கங்கை இருக்குன்னு சொல்றாரு எப்படி அப்படின்னா, நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி. இதுதாங்க இந்துத்துவம், இந்த இந்த பண்பாடு. எதெல்லாம் இந்து கேரக்டர் இருக்கோ அதையெல்லாம் மறுதளிக்கிறது தான் செக்குலரிசம். அதனாலதான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, I am a Christian by education, I am a Muslim by culture and I am a Hindu by accident. எப்படி பாருங்க, I am a Hindu by accident. இப்படிப்பட்ட வர்ணனைகள் எல்லாம் எங்கே உருவாகிறது? இதுதான் டி இந்துவைசேஷன் பேர். ஏதாவது ஒரு ஹிந்து சம்பந்தம், இந்து தன்மை இருக்குன்னா அதை சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்திரணும். டி இந்துவைசேஷன்ல அடிப்படை அதுதான், சர்ச்சைக்குரிய அப்படின்னு நான் மாத்திட்டோம். சில ஊர்ல நிலம் இருக்கும், நம்ம பத்து ஏக்கர் வச்சிருக்கோம், அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம், நம்ம நிலம், அப்பா நிலம், தாத்தா காலத்துல இருந்து வந்த நிலம், பூர்வீக நிலம் அப்படிலாம் பெருமையா வச்சிருப்போம். அவன் பாப்பா அதுக்கு ஒரு போலி பட்டா ஒன்று தயார் பண்ணிடுவான், பொய்யா ஒரு பத்திரம் கிரயம் பண்ண மாதிரி ஒன்று தயார் பண்ணிடுவான். அவனுக்கே தெரியும் அந்த பொய் பத்திரமும் போலி பட்டாவும் நிக்காது, ஸ்க்ரூட்டினில போயிடும்னு தெரியும். ஆனா அவனுக்கு ரொம்ப பெரிய பலம் அது. இவன் இந்த நிலத்தை விற்கவே முடியாது. யார் விலை கேட்டு வந்தாலும் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்காது, அதுல ஏதோ பட்டா விஷயத்துல பிரச்சனை இருக்கு, கிரயம் ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா யாருமே அதில் ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண முன் வர மாட்டாங்க. அதை வில்லங்க சொத்தாக மாற்றி விடுவாரு. ஒரு நல்ல சொத்தை வில்லங்க சொத்தாக மாத்திட்டு அதுக்கப்புறமா அதை அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிக்கிற ஆற்றல் பல ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு உண்டு. அதேதான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி.
எதெல்லாம் இந்துத்தன்மை உள்ளதோ, எதெல்லாம் இந்த தேசத்தின் பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகிறதோ அதெல்லாம் வில்லங்கமா மாத்திரணும். சர்ச்சைக்குரிய அயோத்தியில ராமஜென்ம பூமியில சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை எடுத்து என்ன சர்ச்சைக்குரிய? ராமன் பிறந்ததுல என்ன சர்ச்சை இருக்கு? அங்கே கோவில் கட்டுறதுல என்ன சர்ச்சை இருக்கு? சர்ச்சைக்குரிய வந்தே மாதரம் பாடலை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பாடினார்கள் என்பதற்காக வந்தே மாதரம் பாடல் சர்ச்சைக்குரியதா? பாரத் மாதா கி ஜெயன்றா சர்ச்சைக்குரியதா? இதெல்லாம் சர்ச்சைக்குரியது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் வித்தியாசமா ராஜராஜ சோழன் இப்ப சர்ச்சைக்குரிய மன்னரா மாறிடுறார். சர்ச்சைக்குரியது. இந்து அறநிலையத்துறை சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. திருமாவளவன் கண்டுபிடிச்சிருக்கிறாரு சைவ அறநிலையத்துறை, வைணவ அறநிலையத்துறை. ஆனா அவர் சர்டிபிகேட்ல இந்துன்னு தான் போட்டுக்கிறார், இந்து ஆதி திராவிடர்னு போட்டுக்கிறார். அவர் இந்துன்னு போட்டதுனாலதான் அவர் ரிசர்வ் தொகுதியில போட்டியிட முடியுது. அவர் கிறிஸ்தவர் முஸ்லீம்னு போட்டா ரிசர்வ் தொகுதியில அவருக்கு இடம் இல்லை. அவர் எப்படி மாத்துவாரு? சைவ அப்படின்னு போட்டு மாத்துவாரா, வைணவன் மாத்துவாரா? அப்ப anything Hindu it must be de Hinduised. இது ஒரு பெரிய கேம் பிளான். இதனால என்ன ஆகும்? இப்ப நீங்க பாருங்க, இந்து பெண்கள்லாம் கல்லூரியில படிக்கிற பல பெண்களை பார்க்கிறோம். வருஷம் ஆக ஆக நாளாக ஆக அவங்க பொட்டு வைக்கிறதே குறைஞ்சிருச்சு. அப்படி பொட்டு வச்சிருந்தா கூட எங்கேயோ கண்டுபிடி பார்க்கலாம்ன்ற மாதிரி வைக்கிறாங்க. தூண்டு பொட்டு தேடி உத்து பார்த்து கொஞ்சம் வயசாயிட்டா பொட்டு வச்சதே தெரியாது. நமக்கு வயசாயிட்டா, அவங்களுக்கு இல்லை. என்னம்மா இப்படி? இல்ல அங்கிள், இப்ப இதுதான் ஃபேஷன். ஆனா முஸ்லீம் பெண்கள்லாம் பாருங்க, பரதாலாம் போட்டுக்கிட்டு அந்த மத அடையாளங்களோட வருவாங்க. அது சரியா தவறான்ற விவாதத்துக்குள்ள நான் போல. எப்படி ஒரு மதத்தினுடைய அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுகிறது, இன்னொரு மதத்தினுடைய அடையாளம் போற்றி பாதுகாக்கப்படுகிறது. ஹிஜாப் அணிகிறதை பத்தி எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி இங்க உருவாச்சு பாருங்க. இப்படி எல்லா இடங்களிலும் ஹிந்துனாலே அதை வந்து மறுதளிப்பதும் அதை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் டி இந்துவைசேஷன். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதனால இந்துக்களுடைய பிரச்சனை யாரும் கேட்க மாட்டாங்க. இந்துக்கள்ல இருந்து யாராவது மதம் மாறி போயிட்டா கேட்க மாட்டாங்க. நான் அரசியல் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திப்போம். அந்த பொண்ணு முஸ்லீமா இருக்கும், பையன் இந்துவா இருப்பான், லவ் வந்துடும். நீங்க அப்படியெல்லாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணி இந்து பையனுக்கும் முஸ்லீம் பொண்ணுக்கும் தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலேயும் திருமணம் பண்ணி வைக்க முடியவே முடியாது. நீங்க என்ன வேணாலும் நான் சவால் விடுறேன், யாராவது பண்ணி வச்சிருந்தா. கொஞ்சம் படிச்ச இடங்கள்ல அது அப்படி வித்தியாசமா நடக்கலாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல. நான் சொல்ற சாதாரண இடங்கள். அதுவே இந்து பொண்ணா இருக்கும், பையன் முஸ்லீமா இருப்பான், ரொம்ப சுலபமா கல்யாணம் நடக்கும். பொண்ணு கிறிஸ்தவனா இருந்து பையன் கிறிஸ்தவனா இருந்தாலும் பையன் மதம் மாறிடும். பையன் கிறிஸ்தவனா இருந்து பொண்ணு இந்துவா இருந்தாலும் பொண்ணு மதம் மாறிடும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடறதுக்கு பதிலாக கிறிஸ்தவ ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடுவான். வியாதி போகுதோ இல்லையா, மதம் முதல்ல போயிடும்.
இப்படி சுலபமாக மதம் மாற்ற முடியும். சாஃப்ட் டார்கெட் யாருன்னா இந்துக்கள் தான். இந்த டி இந்துவைசேஷனை எப்படி சமம்? இன்னைக்கு ராஜராஜ சோழன் இந்து இல்லைங்கிறான், வள்ளல் பெருமான் இந்து இல்லைங்கிறான். வள்ளலாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வச்சிருக்கிற அந்த படம் பார்த்தீங்களா? விபூதி கிடையாது, குங்குமம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்க வடலூர்ல போனீங்கன்னா பிரசாதமே விபூதி பிரசாதம் தான். இலங்கையில இருக்கிற திருவள்ளுவர் நல்லா பட்ட பட்டையா போட்டு விபூதி அடிச்சு உட்காந்துருக்கிறார். தமிழ்நாடுல இருக்கிற திருவள்ளுவர் செக்குலர் திருவள்ளுவர், வெறும் தாடி மாத்திரம் வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். காரணம் என்ன? வள்ளுவர் இந்து இல்லையா? வள்ளுவர் இந்து இல்லைங்கிறனாலே அவர் கிறிஸ்தவர்கிறான், ஒருத்தர் சமண மதத்தை சார்ந்தவர்கிறான், ஒருத்தர் முஸ்லீமா இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குங்கிறான். இப்படி எல்லோருமே ஹிந்து அடையாளங்களை மறுக்கிறது. விவேகானந்தரை கூட இன்னும் பாருங்க, ஒரு காலத்துல இந்து இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய காலம் வரும், சொல்லியாச்சு. ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்துல, அவரை இந்து இல்லைங்கிறான். நாராயண குரு மகத்தான மகான் நம் வாழ்க்கை காலத்துல, நமது நூற்றாண்டுல, அவரை இந்து இல்லைங்கிறான். அப்ப யாருடா இந்துன்னா, இந்துன்னே ஒரு மதமே இருந்தது இல்லை அப்படிங்கிற. அப்ப இந்து என்கிற ஒரு மதம் வரலாற்றுல இருந்ததில்லை, இந்து என்கிற பேர் இருந்ததில்லை. அதனால ராஜராஜ சோழன் இந்து இல்லைன்னா இந்தியன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல இருந்ததில்லை. அப்ப ராஜராஜ சோழன் இந்தியனே இல்லை. தமிழன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல எப்போதுமே இருந்ததில்லை. எல்லாம் மதராசின்னு தான் சொல்லிட்டு இருந்தான், தமிழன்னு சொன்னது இப்பதான். அப்ப ராஜராஜ சோழன் தமிழனும் இல்லை. இப்ப ராஜராஜ சோழன் இங்க நிக்க வச்சு நம்ம கேள்வி கேட்ட வச்சு, இங்க பாரு, நீ மிஸ்டர் ராஜராஜன், நீங்க தமிழனும் கிடையாது, நீ இந்துவும் கிடையாது, நீ இந்தியனும் கிடையாதுன்னு சொன்னா அவன் என்னையா செய்வான்? எங்கே போவான் அவன்? நீ மூணுமே கிடையாது, உன் ஐடென்டிட்டி என்னன்னு தெளிவா சொல்லுன்னா என்ன செய்வான்? அதே நிலை எல்லாருக்கும் உரு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. வரலாற்றுல தமிழ்நாடு இந்தியா என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு என்று ஒன்று இருந்ததா எப்போதாவது? தமிழ்நாடுன்னு இல்லை. சுப்பிரமணிய பாரதி பாடினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழ் சமூகத்துக்கு அறிமுகமாக அறிமுகம் பண்ணி வைத்தது சுப்பிரமணிய பாரதி தான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பாடினான். செந்தமிழ்நாடு என்னும் போது நிலைன்னு பாடினான். அதுக்கு முன்னால தமிழ்நாடு என்கிற வர்ணனை இல்லை. இங்க எங்க ஏதோ சிலப்பதிகாரத்துல இருக்கு, பரிபாடல இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாலகௌதம் தான் சொல்லணும். அதை இவ்வளவு ஆணித்தரமா இல்லை. பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் தமிழ் இலக்கிய வரலாற்றுல ஒரு ஒரு ஒன்றென்றால் நமது காலத்துல வாழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் தான். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் தான் புரட்சி, பொது உடைமை, இதெல்லாம் எங்க வந்து முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. இந்த பொது உடைமைன்ற வார்த்தையை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு வாரி வழங்கிய வள்ளல் நமது சுப்பிரமணிய பாரதியார். இல்லைன்னா அவங்க அந்த வார்த்தையே கிடையாது. தேவி பராசக்தி கடைக்கண் கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி. ரஷ்யாவில் நடந்த புரட்சியை பத்தி, அதுக்கு முன்னால புரட்சின்ற வார்த்தை தமிழ் இலக்கியத்தில் இல்லவே இல்லை. அதை முதல் முதல்ல பாடியது சுப்பிரமணிய பாரதி. அதுக்கப்புறம் அவன் எடுத்துக்கிட்டான் புரட்சி ஓங்குக, இன்குலாப் ஜிந்தாபாத்.
எடுத்துக்கிட்டான். அப்போ பல இயக்கங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் சுப்பிரமணிய பாரதி. தேசியம் தான் இந்த நாட்டை வாழ வைத்திருக்கு.
இன்னைக்கு கரன்சியில இருக்கிறது எது? High court judgment. அப்போ அந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க செயல்படுத்தலைன்னா சட்டவிரோதமா நீங்க தானே செயல்படுறீங்க. ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள். அதனால ஹிந்து கோவிலுக்கு வந்திருக்க வந்து நீதிமன்றத்தை, அது மட்டும் இல்ல, முஸ்லிம்கள் யாரும் அப்ஜெக்ட் பண்ணல. ஏன்னா அந்த தர்காலேருந்து பதினஞ்சு மீட்டருக்கு அண்ணா அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால முஸ்லிம்கள் அப்ஜெக்ட் பண்ணல. இந்த தீபத்தூண் எவ்வளவு தூரத்துல இருக்கு? ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போய் அளந்திருக்கார். அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் எட்டி இருக்கு. அதுல முஸ்லிம்களுக்கு ரைட்டும் இல்ல, அவங்க எதுவும் ஆட்சேபனையும் பண்ணல. அப்ப பண்றது புறாமே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஹிந்து விரோத தீய சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட் தான். இந்த அரசாங்கமே சேகர் பாபு மாதிரியா ஹிந்து விரோதிகள். அவரோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்த மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் என்ன நெத்தியில விபூதி போட்டிருக்காருங்கனால சாமியை சரணமையப்பா சொன்னாரா? இல்ல. என்ன கோஷம் போட்டாரு? நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன், அல்லேலுயா அல்லேலுயான்னு. ஆகவே he himself is a crypto.
இல்ல அமை
அதனால இந்த ஹிந்து விரோதிய சக்திகள், நீங்க ஹிந்து கோவில்களை மிஸ்யூஸ் பண்றீங்க, அதுக்கு இந்து சமுதாயம் விடாது.
இல்ல சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அதை எடுக்கிறார்.
என்ன சட்ட விரோதம்? யார் அப்போஸ் பண்ணா? செத்த இருங்க சார்.
இல்ல இல்ல இதே திரு ஹெச் ராஜா அவர்கள் உயர்நீதிமன்றத்தை விமர்சனம் செய்தார்.
இல்ல, நீங்க அனாவசிய கேள்விகள் பேசப்படாது. ஐ
ஆனால் இப்பொழுது உயர் உயர்நீதிமன்றத்தை இல்ல இல்ல not like that.
நான் என்ன சொல்றேன், who are you? No, don't argue with me. நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேலை, புரியுதா?
இல்ல sir, I'm just asking
யாரு நீங்க? Who are you to ask
இல்ல இல்ல
sir, we are the sir.
Raja? Don't question me.
question question முன் வைக்கிறார்.
First நிறுத்துங்க. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை மூணு தரம், முதல்ல ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களோட தீர்ப்பு வந்தது, அப்புறம் அதையே கன்ஃபார்ம் பண்றார் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது. மூணு தரம் தீர்ப்பு கொடுத்தத செயல்படுத்தாத இந்த ஹிந்து விரோத அரசாங்கத்தை ஹிந்துக்கள் தோற்கடிப்பார்கள். இருபத்தி ஆறு தேர்தல்ல வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுக கலைந்தெறியப்படும்.
இல்ல நீங்க அயோ- இல்ல நீங்க அயோத்தியை ஒப்பிடும் போதுதான் இங்க பிரச்சனை வருது.
பாரத் மாதா கி.
நீங்க அயோத்தி அயோ அயோத்தியை வந்து இங்க ஒப்பிடும் போதுதான் பிரச்சனை வருது.
செத்த இருங்க. ஏன் அயோத்தினா கெட்ட வார்த்தையா?
சட்டத்துறை அஹ், அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
செத்த இருங்க ஐயா. அயோத்தி என்ன கெட்ட வார்த்தையா? நீதிமன்றம் தொல்லியல் துறை அந்த அயோத்தியில இருக்கிற இருந்த அந்த மாஸ்கை சுத்தி அகழ்வாராய்ச்சி நடத்தி அவங்க ஆமாம் மொத்தம் அந்த அஞ்சு ஜட்ஜு, அஞ்சு ஜட்ஜில் நாலு பேர் கோவிலை இடித்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார், கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டிருக்கு, on over the debris of the டெம்பிள்னு. அப்படி இருக்கிறத அயோத்தி என்ன கெட்ட வார்த்தை? ஆமா, அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க. அதை கேட்க அறிவாலயம் யாருன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல சார், அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல, அது மாதிரியான நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்க கூடாது.
வந்தா என்ன தப்பு?
இல்ல வர
ஒரு கலவரம் வந்துச்சுன்னு சொல்றீங்க.
வந்தா கலவரம் ஏன் வருதுங்க?
தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல
வரக்கூடாதுன்னு
நான் சொல்றேன்,
தொண்ணூத்தி ஏழு சம்பவம் போல.
பிரிகாஷன் தான் ஒரு கவர்மெண்டோட பேசிக் அடிப்படை, அதைத்தான் அவங்க பண்றாங்க.
இந்த தீ இந்த நீங்க இங்க பாருங்க, அங்க நீங்க முஸ்லிம் சப்ஜெக்ட் பண்ணிருந்தா வெயிட் மீ,
இல்ல அதான் பீப்புள் முஸ்லீம் முஸ்லீம் நீங்க சொல்லக்கூடாது, பீப்புளே அப்ஜெக்ட் பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா ஆனால்
யாருமே பண்ணல. அப்ப அப்ஜெக்ட் பண்ற திக திமுக ஸ்டாலின் தான் ஹிந்து விரோதி. நீங்க தான் அப்ஜெக்ட் பண்றீங்க.
பிஜேபி இல்ல வந்து இந்து இந்து இந்து
நான் சொல்றேன், ஹிந்து சமய அறநிலைத்துறை it has to be abolished. ஏன்னா ஹிந்து விரோதத்துறை அது, கோவில்களை கொள்ளையடிப்பவர்கள். நான் நான் அதுக்கு வந்து உதாரணமே சொல்றேன். நான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போவேன். இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி வந்திருந்த அன்னைக்கு மறுநாள் திருச்செந்தூருக்கு போனேன். அங்க முன்னூறு கோடி ரூபாய்க்கு திருப்பணி நடந்திருக்கு. அங்க வெஹிக்கிள் பார்க் ஏரியாவில் அந்த ஷெட்டில் வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு வந்தா ஒரு அடி பள்ளம், நாற்பது நாள் கூட ஆகல, முன்னூறு கோடி செலவு. நீங்க சிமெண்ட் போட்டு அந்த ஸ்கொயர் பிளாக் போட்டிருந்தா பள்ளமாகாது. நீங்க மண்ணை கொட்டி ஆக்கி விட்டு சிமெண்ட் கணக்கு எழுதி சாப்பிட்டுட்டா அர்த்தம் இருக்கும். சரி, முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடத்தினீங்க. இன்னி வரைக்கும் பழனி முருகன் கோயிலேருந்து எடுத்த பணத்துக்கு கணக்குண்டா? நான் கேட்கிறேன், அதை செஞ்ச அமைச்சர் திருடினார்னு சொல்லலாம் தானே? ஏன்னா கணக்கு கொடுக்கல.
இல்ல அப்படி கணக்கு கொடுக்கல என்றால் பிஜேபி சைடு இருந்து நிறைய இந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கலாம் இல்லையா? கணக்கு கொடுத்தால் மட்டும்தான் அது சரி அப்படின்னு சொல்ல முடியாது.
கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம் இல்ல, கணக்கு கொடுக்கலைன்னா பணம் வந்து திருட்டு தானே.
ஆஹ் கணக்கு கொடுக்கல அதை வந்து அக்செப்ட் அதான் அது அதே சமயத்துல பிஜேபி சைடு இருந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வச்சா உங்களோட இருந்து அதிகமா இருக்கு அப்படிங்கறதா இங்க ஒரு இதுவா இருக்கு.
கொடுக்கலையே. இங்க பாருங்க, நீங்க வந்து அறிவாலய அடிமையா இங்க கேள்வி கேட்கறது தேவையில்லாது, அனாவசியமானது.
அறிவாளி,
அதனால you you restrict yourself to what I who are you to represent people?
we are just representing people only, media only sir.
என்ன சார் மீடியாவுக்கு என்ன வேண்டியிருக்கு? நான் கேட்கிறேன், வந்து இப்போ நடந்திருக்கிற பல ஜட்ஜ்மெண்ட் விரோதமானது. மாண்புமிகு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பேசினவர், அதுக்கெல்லாம் நீங்க விவாதம் நடத்தியிருக்குமா என்ன? இல்ல இல்ல, நான் எதை பத்தியும் பேசல, நான் எந்த இஷ்யூ பத்தியும். ஆனா you are always partial, anti Hindu. அந்த மாதிரியே இருக்கக்கூடிய மீடியாக்கள், you know,
இல்ல அப்படி கட்டமைக்கப்படுதுங்கிற திமுகனாலே ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற ஒரு இதை எப்படி வர முடியும்?
D M K anti Hindu தான்
இல்ல அதுல வந்து இன்றைக்கு சரி ஓகே, தமிழ்நாட்டுல இந்துக்கள் அதிகமாக
சார். நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் பதில் சொல்றது கேட்கறதுக்கு இல்லைன்னா நீங்க இங்க கேட்கவே வரக்கூடாது.
ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, ஸ்ரீரங்கம் கோவில்ல வச்ச பொட்டா அழிச்சவர் தானே ஸ்டாலின், அப்ப ஹிந்து விரோதி தானே?
பொட்டை அழிக்கிறதுக்காக
பொட்டை அழிச்சது இந்துக்களை அவமானப்படுத்ததானே.
சரி, இப்ப வந்து தர்காக்கு போறப்ப குல்லா போட்டுக்கிறாங்க, வெளில வரப்ப எடுக்கிறாங்களே.
அது மட்டும் இல்ல, தேவர் பெருமான செத்த இருங்க சார், தேவர் பெருமானாரோட சமாதியில போய் அங்க வச்ச திருநீரை அழிச்சு தேவர் சமுதாய மக்களை அசிங்கப்படுத்தினவர் தானே ஸ்டாலின்.
இல்ல, அப்படி கிடையாது.
ஆ அசிங்கப்படுத்தினவர் தான். இல்லைன்னா ஏன் அழிக்கணும்? இல்லைன்னா ஏன் அழிக்கணும்? அதோட போகணும் சார். நான் கேட்கிறேன், நீங்க வந்து ரம்ஜானுக்கு குல்லா போட்டு கஞ்சி குடிக்கிறீங்கல்ல, நான் குல்லா போடாம குடிப்பேன்னு சொல்ல சொல்லுங்க ஸ்டாலினை.
சொல்ல சொன்னா சொல்லுவார்.
என்ன எங்க சொல்வார்? செய்யலையே. நான் சொல்றேன் அடுத்த ரம்ஜானுக்கு என்ன. அதனால நீங்க ஆர்கியூ எல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா மீடியாவே பார்ஷியல், ஆன்டி ஹிந்து நீங்க.
சார்,